திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவை ஆண்டிருக்காரு பத்து வருஷம் இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செஞ்சிருக்காரா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்தாருமா வந்து மசால் வடை மோடி சொல்றது எல்லாமே வடை தான் வெறும் வடை தான் மசால் வடை கூட கிடையாது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மதுரைக்கு வந்தாருமா வந்து மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை கல்லூர் கட்ட போறோம் அப்படின்னு சொல்லி அடிக்கல் நாட்டிட்டு போனாருமா நேற்று நம்முடைய எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருச்சியில போய் பேசிருக்கிறாரு உதயநிதி திருப்பி கள்ள தூக்கிட்டாரு கள்ள தூக்கிட்டாரு அப்படின்னு கல்லங்க இதுதான் இதுதான்மா அந்த கல் இதுதான் திரு மோடி அவர்களோ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களோ திரு அமித்ஷா அவர்களோ ரெண்டாயிரத்தி பத்தொன்போதாம் ஆண்டு அடிக்கல் வச்சு நாட்டிட்டு போன கல்லு நான் இந்த கல்லை திருப்பி கொடுக்க மாட்டேன் கண்டிப்பா கொடுக்க மாட்டேன் நானாவது இப்போ என்ன தெரிஞ்சு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமின்னு இது உதயநிதி மாத்தி பேசணும் திருப்பி கல் எடுத்துட்டாரு நானாவது நானாவது கள்ள புரியுதுங்களா நானாவது எய்ம்ஸ் வச்ச கள்ள காட்டின இங்க ஒருத்தர் பல்ல காட்டிட்டு உட்கார்ந்துருக்கார் பாருங்க தெரியுதாமா எதை காட்டுறாரு நானாவது கள்ள காட்டின இவர் இவர் எதை காட்டுறாரு பாருங்க திரு நரேந்திர மோடி கிட்ட வெறும் பல்ல தான் காட்டிட்டு இருக்கிறாரு தெரியும ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி அதே மதுரை எய்ம்ஸ் அடிக்கல் நாட்டு விழால எடுத்த பல்ல காட்டின போட்டோ கல்ல வச்சுக்கிட்டு பல்ல காட்டின போட்டோ இப்ப என்ன சொல்றாரு உதயநிதி ஸ்கிரிப்ட் மாத்தி பேசணும் ஒரே ஸ்கிரிப்டா பேசுறாரு அப்படின்னு நான் ஏங்க ஸ்கிரிப்ட மாத்தி பேசணும் நான் ஏன் என் கொள்கையை மாத்தி பேசணும் எங்களுக்கு இருக்கிற ஒரே கொள்கை இது ஒண்ணுதான் எங்களுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும் எங்களுக்கு நீட் தேர்வு வேணாம் எங்களுக்கு மாநில சுயாட்சி வேணும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே என் வாயை நோண்டாதீங்க உங்களை மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி ஸ்கிரிப்ட் மாத்தி பேசுற ஆள் நான் கிடையாது நீங்க ஓபிஎஸ் பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க சசிகலாவை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க மோடியை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க ஜெய தீபாவை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க ஜெய தீபாவோட டிரைவரை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க உங்களை மாதிரி மாத்தி மாத்தி பேசுறதுக்கு திமுக காரம் ஒன்னும் பச்சை கிடையாது நான் நான் கலைஞருடைய பேரை எனக்கு நான் என்னுடைய தான் பேசுவேன் என்னுடைய மாநில சுய என்னுடைய மாநில உரிமைகளை மீட்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை போராட்டங்களையும் நான் பண்ணுவேன் எல்லா மாநில உரிமையும் மீட்டு மீட்டெடுக்கணுமா இந்த ஒன்பது வருஷத்துல மொழி உரிமை முக்கியமா மொழி உரிமைமா அதாவது கடந்த அஞ்சு வருஷத்துல ஒன்றிய அரசு ஒன்றிய பாஜக அரசு திரு நரேந்திர மோடி இருக்காருல்ல அவருக்கு நான் இப்போ செல்லமா ஒரு பேர் வச்சிருக்கேன் மிஸ்டர் டுவெண்ட்டி பைஸ் திரு இருபத்தெட்டு பைசா அதுக்கு ஏன் காரணம் சொல்றேன் நாம இங்க இந்தியா இந்தியாவுக்கு ஒன்றியத்திற்கு நாம தமிழ்நாட்டு மக்கள் வரி கட்டுறோம்ல நாம ஒரு ரூபா வரி கட்டினா அவர் நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு கடந்த அஞ்சு வருஷத்துல தமிழ்நாட்டு மக்கள் வரியா ஆறரை லட்சம் கோடி ரூபாய் வரி கட்டியிருக்கோம் ஆனா நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியும்மா கொடுத்துருக்காங்க ஒன்றிய அரசு வெறும் ஒன்றரை லட்சம் கோடி நான் கேக்குறேன் சென்ற டிசம்பர் மாசம் இப்ப பத்து நாளா தேர்தல் வருதுன்னு இங்கேயே சுத்தி சுத்தி வராரு அவர் இங்கே தங்கியே இருந்தாலும் ஒரு தொகுதி கூட முடியாது நான் சவால் வர்றேன் இன்னும் சொல்ல சொல்வா அவரு ராமநாதபுரம் தான் நிக்க போறதா சொன்னாரு எல்லாம் கலப்பி விட்டாங்க அதனாலதான் நான் முத முதல் ராமநாதபுரத்துல என் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சேன் நான் சொன்னேன் நீ வாங்க பாத்துக்கலாம் அப்படின்னு